ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு லோ பட்ஜெட் வண்டி ஜென் எஸ்டிலோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு central lock with remote key வந்துடும். ரிமோட் கீ எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்லேயும் இருக்குது. இப்போ அப்படியே பார்த்துடலாம். ஃப்ரண்ட்டில் நமக்கு ஃபோக் லேம்ப் வந்துடுது. இப்போ வண்டியோட சைடு லுக் தான் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், சைடு லுக் எல்லாமே எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. இது கீழே இருக்கிறது எல்லாமே அழுக்கு மட்டும்தான். நேற்று மழை பெஞ்சதுனால சவுதி அடிச்சிருக்கு. மற்றபடி அது ஸ்க்ராச்சோ டென்ட்டோ ரஸ்ட்டோ எதுவுமே கிடையாது. பாடி அவுட்லுக் அப்படியே ஒரிஜினாலிட்டி மாறாமல் இருக்கும். ஸ்க்ராட்ச் டென்ட்டு அப்படிங்கிறது பெரிய அளவில் கிடையாது. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் அப்படியே வந்து ஒரு புது வண்டியை பார்க்குற ஃபீல் தான் நமக்கு இருக்குது. அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எக்ஸ்டீரியர் மாதிரியே இன்டீரியரும் செம்ம நீட்டாக இருக்குது. வண்டியில் ஒரு வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணால் இன்னுமே பர்ஃபெக்டாக இருக்கும். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும், ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, பேக் சீட்டுமே நல்லா நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. பின்னாடி நமக்கு ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஜென் எஸ்டிலோ ஒரு பெட்ரோல் வண்டி. கிலோமீட்டரும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக ஓடி ஒரு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Zen Estilo, power steering, power windows, நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். கம்பெனிலே வர்ற மியூசிக் பிளேயர், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துடும். இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜென் எஸ்டிலோ ரெண்டு ஓனர். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரரூவா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி, ப்ரீமியம் வண்டியுமே வந்து ரொம்ப ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள வண்டியெலாம் நம்ம போட்டுட்ருக்கோம். அது தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.